வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது திருமண தடை விலகி நமக்கு குடும்பஸ்தானம் அமைத்து வைக்கக்கூடிய ஒரு பரிகார முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். பரிகாரம்னா கொஞ்சம் கூட மந்திரம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குது. மந்திர பிரயோகத்தையும் சேர்த்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து திருமண வயதை மீறி போய்கிட்டு இருக்கக்கூடியவங்க எங்கெங்கேயும் கேட்டும் வரன் அமையாது, பெண் கிடைக்காம மாப்பிள்ளை கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நல்ல மாதிரி ஒரு சாதகம், நம்மளுக்கு சாதகமான வாய்ப்புகளை அமைச்சு தரக்கூடிய ஒரு வகையில் இந்த பரிகாரமாகப்பட்டது உங்களுக்கு அமையும். இப்போ ஜாதகத்தில் வந்து கல்யாண குரு இல்லை, என்ன பண்ணுறது செய்யறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனக்கசப்பில் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு போயிட்டு நீங்கள் ஜாதகம் பாருங்கள், கல்யாண குருவாகப்பட்டது கைகூடி வந்திருக்கும். சரிங்களா? கல்யாண குரு அமைஞ்சிருக்கும். இதுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, பெண்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் வியாழக்கிழமை வளர்பிறை வியாழக்கிழமை தேர்ந்தெடுத்துக்குங்க. ஆண்கள் செய்கிற மாதிரி இருந்தால் வளர்பிறை வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்துக்குங்க. பெண்களுக்கு வந்து வியாழக்கிழமை, ஆண்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை, வளர்பிறை நாள் வெள்ளிக்கிழமை வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் துவங்கணும். என்ன செய்றீங்கன்னாக்க ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. ஒரு 1/4 கிலோவோ அரை கிலோவோ நல்ல சுத்தமான மஞ்சள் அல்லது குங்குமம், இதை மஞ்சள் குங்குமம் ரெண்டுத்தையுமே வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னாக்க, அந்த மஞ்சள் குங்குமத்தை வாங்கி ஒரு அரை கிலோ வாங்கி எடுத்து வந்துட்டு நீங்கள் ஒரு தட்டில் கொட்டி பரப்பிக்கிங்க. ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து மஞ்சளையும் இந்த குங்குமத்தையும் ஒரே தட்டில் கொட்டி ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி, ஏன்னா அது மஞ்சள் குங்குமம் மஞ்சள் கூட வந்து குங்குமத்தை கலந்தாக்க ரெண்டுமே ஒரே கலர் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதை யோசிக்காதீங்க. நீங்கள் மொத்தத்தில் சொன்னதை ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு தாமரை தட்டில் பரப்பிட்டு அது நல்லா மட்டமாக தட்டி விட்டுங்க. தட்டி விட்டுக்கிட்டு அதை வந்து ஓமுன்னு சொல்லிட்டு எழுதுங்க. ஓமுன்னு சொல்லி எழுதிட்டு அதோட 4 மூலையிலையும் நெய் தீபமாகப்பட்டது ஏற்றுங்க. நெய் தீபமாகப்பட்டது ஏற்றி மல்லிகைப்பூ இருக்கு இல்லையா, உதிரி அந்த கட்டின மல்லிகைப்பூ இருக்கு இல்லையா, மல்லிகைப்பூ வந்து அந்த ஓம் சொல்லிட்டு போட்டிருக்கீங்க இல்லையா, அது மேலே கொஞ்சம் லைட்டாக அப்படியே போட்டு விடுங்க. அப்படி மேலே அப்படியே ரவுண்டாக அப்படியே வச்சு விடுங்க. சரி, அது இருக்கிற அளவுக்கு ஓமுன்னு சொல்லிட்டு இருக்கிற அளவுக்கு வைக்காமல் சும்மா நடு மையத்தில் மட்டும் கொஞ்சம் ஒரு அரை முளை மல்லிப்பூ ஒரு முளை மல்லிப்பூ அது நடு மையத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு முன்னே வந்து படையல் போட்டுக்குங்க.
நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்கீங்கள, அதுக்கு முன்னே வந்து படையல் போட்டுக்குங்க. இது வந்து நீங்கள் யந்திரமாகப்பட்டது. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஓமாகப்பட்டது கிழக்கு பார்த்துருக்கணும், நீங்கள் வடக்கு பார்த்து உட்கார்ந்துருக்கணும். செய்யக்கூடிய இப்போது யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்களே வந்து இந்த விஷயமாகப்பட்டது செய்யலாம். சரி, அவங்க தான் செய்யணும் இந்த விஷயங்கள். என்னோடய பொண்ணுக்கு கல்யாணம் அமையல, என்னோடய பையனுக்கு கல்யாணம் அமையலன்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் செய்யக்கூடாது, பசங்க வந்து செய்யணும். யாருக்கு பிரச்சனையோ திருமணம் ஆகாமல் இருக்கோ அவங்க தான் செய்யணும். எங்கேயோ பூஜாரிங்கெல்லாம் போயிட்டு பண்ணிட்டு இது பண்ணிகிட்டு இருப்பீங்க, எதுவும் பலன் கொடுத்துருக்காது. அந்த வகையில் இருக்கிறப்ப பணம் இல்லாத நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதான் உங்களுக்கு நீங்களே செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் இது. சரி, உங்களுக்கு நீங்களே செய்கிறது தப்பு கிடையாது. இந்த மாதிரி பண்ணிக்கங்க. முன்னால் வந்து படையல் போட்டுங்க. அவல் பொறி கடையில் இனிப்பு பொருட்கள் வச்சுக்கிங்க. தேன், பாயாசம், பால், இந்த இனிப்பான இந்த இனிப்பு பொருட்கள்லாம் இருக்குல்ல. ஏன்னா இப்போ வந்து கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனால் இனிப்பு பொருட்கள் தான் முன்னே கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் இனிப்பு பலகாரம் வந்து படையல் போட்டுக்குங்க. படையல் போட்டுக்கிட்டு நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் வாசனை திரவியங்களை வந்து தெளித்து விட்டுங்க. படையல் மேலே வந்து தெளித்து விட்டுறாதீங்க. படையல் மேலே தெளித்து விட்டீங்கன்னா திருப்பதி எடுத்து நீங்கள் சாப்பிட முடியாது. சரியா? நீங்கள் தான் சாப்பிட போகிறீங்க, செய்ய போகிறீங்க. அந்த படையல் மேலே வந்து படாமல் கொஞ்சம் இடங்கள் கொஞ்சம் தள்ளி தெளிச்சிக்குங்க. கொஞ்சம் அந்த இடத்துக்கு போனால் நல்லா கொஞ்சம் வாடகை இருக்கிற மாதிரி நறுமணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இப்போ நான் அந்த ஒரு மந்திரம் வந்து ஒன்று இருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஜபிக்கணும். ஒரு 1008 உரு நீங்கள் ஜபிங்க. குறிப்பாக 48 நாட்கள் வந்து விரதம் இருந்து இந்த மந்திரங்களை வந்து ஜபிக்கணும். சரியா? உங்களோட விரதம் உங்கள் பிரச்சனையை பொறுத்து நீங்கள் விரதம் இருந்து ஜபிக்கணும். ஒரு சில பேர் வந்து 7 நாள் வந்து ஜபிக்கலாம், 21 நாள் ஜபிக்கலாம், அல்லது 11 நாள் ஜபிக்கலாம், அல்லது 48 நாள் கூட ஜபிக்கலாம். அவங்கவுங்க பிரச்சனையை பொறுத்து இருக்கக்கூடியது. நீங்கள் ஒரு 1008 உருவே வந்து போடுங்க. ஒரு நாள் நீங்கள் விரதம் இருந்து 1008, அதாவது ஒரு வேளை ஆகாரம் உட்கொண்டு 1008 உரு நீங்கள் போடுங்க. இது வந்து செய்யக்கூடியது வந்து எப்படின்னா, சாயங்காலம் பொழுது இருக்கு இல்லையா, வியாழக்கிழமையில சாயந்தரம் பொழுது அல்லது வெள்ளிக்கிழமையில சாயந்தரம் பொழுது, ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமையும் பெண்கள் வந்து வியாழக்கிழமையும் செய்யணும். 6 மணிக்கு மேலே, இரவு 6 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணுங்க. மகாலட்சுமி அம்மன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பூஜைகள் பட்டது நீங்கள் பூஜை முறை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து வெளியே வந்து வீட்டில் ஹால் ரூம்லேயோ அல்லது பூஜை ரூம்ல ஏதோ இந்த விஷயத்தை செய்யணும். பூஜை ரூமில் இடம் இல்லாதவங்க ஹால் ரூமில் வச்சு செஞ்சுக்கிங்க. யார் பார்த்தாலும் செஞ்சாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் உட்காந்து செய்யுங்க, படையல் போட்டுக்கிட்டு நீங்கள் உட்காந்து செய்யுங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனை வந்துட போகிறது கிடையாது.
6 மணிக்கு மேலே உட்காந்து நீங்கள் பண்ணிக்கிட்டு ஒரு 1008 உருக்கள் அந்த இரவு நேரத்துல நீங்கள் உட்காந்து ஜபிங்க. முடியலையானாக்கா 108 108 உருவா ஜபிங்க. ஒரு 11 நாள் இருந்து கூட நீங்கள் விரதங்கள் இருந்து கூட நீங்கள் ஜபிங்க. 1008 உரு எண்ணிக்கையை வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க, 1008 ஊருன்னா பத்தாதுங்கனாக்கா 48 நாள் விரதம் இருந்து கூட நீங்கள் ஜபிங்க. இது நல்லாயிருக்கும். மாந்திரிக நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் தடைகளாகப்பட்டது இருந்துச்சுனாக்கா சில பேருக்கு வந்து பூஜை பண்ணி கொடுப்போம். இது நாங்கள் செய்யக்கூடிய முறை இது, சரியா? அதனால் இந்த முறையை வந்து நான் சொல்கிறேன், இதுக்கு உண்டான மந்திரத்தையும் சொல்கிறேன், நீங்களே எடுத்து பயன்படுத்தி பாருங்கள், நல்லதே நடக்கும். சரியா? கொஞ்சம் நம்ம வந்து தொழிலுக்காக நம்ம பண்ணுறோம், பணம் வந்து வாங்கிக்கிட்டு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம தொழிலுன்றதான் பண்ணிக்கிட்டு இருப்போம். சில பேருக்கு வந்து சங்கடங்கள் அது இது இருக்கும், அது எதுவும் பார்க்காதீங்க. உங்களுக்கு நம்மள மாதிரி ஆட்கள்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஏமாந்து போகிறத விட, ஏமாந்து போகிறதுனாக்க யாரும் வந்து ஏமாறது போகிறது கிடையாது. அவங்களுக்கும் சில நன்மைகளாகப்பட்டது நடக்கத்தான் செய்யும். கொஞ்சம் நிதானமாக நடக்கும், அவ்வளோதான். யாரும் வந்து மாந்திரிகளாகப்பட்டது ஏமாற்ற மாட்டாங்க, கொஞ்சம் நிதானமாக நடக்கும். கொஞ்சம் நடக்காத பட்சத்தில் கொஞ்சம் உங்களுக்கும் மனஸ்தாபங்கள் விஷயங்களாகப்பட்டது ஏற்படும். நம்மளுக்கும் கொஞ்சம் மன கஷ்டமாகவும், என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு இப்போ வேலை செய்யலையேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் கஷ்டமாக தான் இருக்கிறது செய்யும். நம்மளும் வந்து மனுஷங்க தான், எல்லார்ட்டையும் வந்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு பூஜை செய்யாமல் நான் பண்ணிட்டேன்னு சொல்ல போகிறது ஒன்றும் கிடையாது. பூஜை செய்யவும் கொஞ்சம் உங்களுக்கு தாமதமாக விஷயங்களாகப்பட்டது ஏற்படும், அவ்வளோதான். அதனால் பூஜை கிட்ட வந்து நீங்கள் இந்த மாதிரி மன கஷ்டம் ஏற்படுத்துறதை விட உங்களுக்கு நீங்களே வந்து செய்யுங்க, சரிங்களா? அதாவது இந்த மந்திரமாகப்பட்டது என்னன்னு சொல்லிடுறேன். ஏன்னா சும்மா பேசிக்கிட்டே தான் உங்களுக்கு கடுப்பாயிடும் இல்லையா, டென்ஷன் ஆகிடும் இல்லையா? அதனால் அந்த மந்திரம் என்னன்றதை சொல்லிடுறேன் பாருங்கள். நான் ஸ்க்ரீன்லேயும் போட்டிருக்கேன், நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. கொஞ்சம் சின்ன மந்திரம் தான், பெரிய மந்திரமெல்லாம் மாலா மந்திரமெல்லாம் ஒன்றும் கிடையாது, சின்ன மந்திரம் தான். இது வந்து யோகினி மந்திரம், சரியா? அதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்க, ஓம் ஐம் ஹ்ரீம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகல தாபர சங்கமம் முகட்ருதயம் மம வசம் ஆக்ரோஷ்ய ஸ்வாஹா. இதுதான் இதுக்கு உண்டான மந்திரம். ஸ்க்ரீனில் வந்து தெளிவாக போட்டிருக்கும் பார்த்துக்குங்க. இதை இதுக்கு உண்டான மந்திரம். உங்களோட பிரச்சனையை பொறுத்து, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டுன்னு இருந்தாக்க 48 நாட்கள் விரதம் இருந்து ஒரு நாட்கள் 108 வீதம் நீங்கள் வந்து போட்டு உரு போட்டு இது பண்ணுங்க. உரு போட்டு நீங்கள் ஜபிங்க. இந்த மஞ்சள் குங்குமமெல்லாம் இருக்கு இல்லையா, மஞ்சள் குங்குமத்தெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே வச்சுக்கணும். தாம்பலத்தட்டில் இருக்கக்கூடியதை அப்படியே வச்சுக்கிட்டு அதுக்கு விளக்குல வந்து எண்ணெய் ஊற்றி 4 மூலையும் வந்து விளக்கு வச்சுருக்கீங்களா, நெய் விளக்கு வச்சுருக்கீங்களா, அதுக்கு நெய் விளக்கு விட்டு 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 நெய் ஊற்றி நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டு தான் நீங்கள் பூஜைகளாகப்பட்டது பண்ணணும். தினந்தோறும் மல்லிகைப்பூ வைக்கணும். ஏன்னா இது ஒரு மங்கள கிரகமான விஷயங்களுக்காக நீ பண்ணக்கூடியது. நீங்கள் மல்லிகைப்பூவாகப்பட்டது வைக்கணும், சரியா? அதனால வேண்டி நீங்கள் 11 நாளும் இருந்து ஒரே நாள்ல இருந்து 1008 உருவம் போடலாம், அல்லது 11 நாள் விரதம் இருந்தும் போடலாம், 7 நாட்கள் விரதம் இருந்தும் நீங்கள் ஜபிக்கலாம். ஒரு நாள் வீதம் 108 48 நாள்னாக்கா ஒரு நாள் வீதம் 108 கூட போட்டுக்குங்க. அல்லது 7 நாட்கள்னாக்க உங்கள் 108 கூட உங்களோட பிரச்சனையை பொறுத்து 1008 உருக்கள் எண்ணிக்கை வர மாதிரி நீங்கள் 7 நாள்னாக்க 48 நாட்கள் 1008 உரு, இப்போ 7 நாள் விரதம் இருக்கீங்களே, ரொம்ப குழம்புன்னு நினைக்க குழம்பாதீங்க, தெளிவாக சொல்லிடுறேன். 7 நாட்கள் விரதம் இருந்தீங்கனாக்கா 1008 உரு எண்ணிக்கை வர மாதிரி உருவை வந்து போட்டுக்குங்க. 11 நாள் இருந்தீங்கனாக்கா ஒரு நாள் வீதம் 108 வீதம் 108 உருக்கள் வந்து போடுங்க. 48 நாள்னாக்கா 108 நாள் 108 மந்திரங்களாகப்பட்டது உரு போடுங்க. 48 நாள் விரதம் இருந்து. சரியா? இப்போ விரதம் இருந்து இதை நம்மளாம் ஜபிச்சு முடிச்சுட்டு மந்திரம்லாம் ஆயிடுச்சு, விரத முறையாக முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணுறதுனாக்கா, உங்கள் குலதெய்வம் இருக்குல்ல, குலதெய்வத்தோட கோயிலில் சிலை இருக்கும் இல்லையா, அது என்ன பண்ணுறீங்க, இந்த மஞ்சளை எடுத்துகிட்டு போயிட்டு மஞ்சளை குங்குமத்தை கரைச்சி என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் அபிஷேகம் குங்கும அபிஷேகம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அபிஷேகத்துக்கு கூட இந்த மஞ்சளை வந்து கலந்து கொடுத்துருங்க. அபிஷேகம் பண்ணுறப்ப கலந்து கொடுத்துருங்க. இந்த தெய்வத்துக்கு அவங்க அபிஷேகம் பண்ணக்கூடிய நேரத்தில் உங்களோட கோரிக்கைகளாகப்பட்டது தெய்வத்துக்கு போயிட்டு சேரும். தெய்வமாகப்பட்டது உங்களுக்கு கோரிக்கைகளை தர நடத்தி கொடுத்துரும். சரியா? அதாவது தெய்வத்துக்கு இந்த மாதிரி விஷயங்களை தெரிவிச்சிடணும். அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் தெய்வத்துக்கு இளநீர் இருக்கு இல்லையா, இளநீரை வந்து வாங்கி கொடுத்து இளநீர் அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் இப்போ ஜபிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த மஞ்சள் குங்குமத்தை அபிஷேகம் பண்ண வச்சுட்டு இளநீர் இருக்கு இல்லையா, இளநீரை வந்து வாங்கி ஒரு 10 இளநீரை வாங்கி போயிட்டு அந்த தண்ணியை எடுத்து கொடுத்து தண்ணியை எடுத்து அது தெய்வத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். அபிஷேகம் பண்ணிங்கனாக்கா தெய்வமாகப்பட்டது சாந்தமாயிடும். உங்களுக்கு பிரச்சனை என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு சொல்லி பார்த்து அது தெய்வமாகப்பட்டது சரி பண்ணி கொடுத்துரும். சரியா? நீங்கள் அதை வந்து அபிஷேகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லையா, அது எடுத்துகிட்டு போகிறப்ப கொஞ்சம் போல் அந்த மஞ்சளையும் குங்குமமும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கீங்க, ஆல்ரெடி சிகப்பாக தான் இருக்கும், அதை கொஞ்சம் போல எடுத்துக்கோங்க. பெண் வீட்டுக்கோ இல்லை மாப்பிள்ளை வீட்டுக்கோ, இப்போ மாப்பிள்ளை வீட்டாரோ வராங்க பெண் வீட்டை தேடி, இந்த பெண் வீட்டை தேடி நீங்கள் மாப்பிள்ளை போகிறீங்க, மாப்பிள்ளை வந்து பொண்ணு வீட்டை தேடி போகிறீங்க. அந்த போகக்கூடிய நேரத்தில் இந்த குங்குமத்தை கொஞ்சம், இந்த குங்குமம் மஞ்சளும் கலந்து வச்சுருக்கீங்களா, அதை கொஞ்சம் எடுத்து நெத்திக்கு வச்சுக்கோங்க. நெத்திக்கு வச்சுக்கிட்டீங்கனாக்கா வந்து பார்க்கக்கூடிய நபரோ இல்லை நீங்கள் போய் பார்க்கக்கூடிய நபரோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. தட்டி போகாத திருமணம் உடனே வந்து கை கூடும். ரெண்டு பேரும் வந்து ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த பரிகார முறையாகப்பட்டது உறுதுணையாக இருக்கும். நல்ல ஒரு நிலையாகப்பட்டது அமைஞ்சு போயிடும். உங்களுக்கு நிலையான அஸ்திவாரமாகப்பட்டது உருவாயிடும் அந்த நேரத்தில் உங்களுக்கு. சரியா? இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய முறையை வந்து தவறாமல் பயன்படுத்தி பாருங்கள், நல்லா இருக்கும். ஒரு சில சூட்சும விஷயங்களை வந்து நான் சொல்லியிருக்கேன் இதுலேயே. சரியா? இதை வந்து யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லியிருக்கேன். இது முழுமையான விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். இதை வந்து தவறாமல் பயன்படுத்தி பாருங்கள், நல்லதே நடக்கும். திருமண தடை இருக்கக்கூடியது அறவே எல்லாம் விலகி போயிடும். சரியா? நீங்கள் அங்கே இங்கே போய்கிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட உங்களுக்கு நீங்களே செய்யுங்க, நல்லாயிருக்கும். சரியா? நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த பதிவில் இன்னும் எளிமையாக இருக்கக்கூடிய தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.